வரகு ஒரு காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி சாதம் வந்து பொங்கல், தீபாவளி போன்ற முக்கியமான நாட்களில் தான் நம்ம வந்து அரிசி சாப்பாடே சாப்பிடுவோம். அப்போல்லாம் வரகு, திணை, கேழ்விறகு இதுதான் நம்ம உணவாக இருந்துச்சு. வரம் தரக்கூடிய அற்புதமான ஆற்றல் உடையது இந்த வரகுங்க. அதாவது யாருக்கெல்லாம் தூக்கமின்மை பிரச்சனை இருக்கோ, உடலில் எங்கேயாவது காயங்கள் இருக்கோ, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கோ, அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு உணவு அப்படின்னா இந்த வரகை நம்ம வந்து சொல்லலாம். இந்த வரகுல இட்லி செய்வாங்க, தோசை செய்வாங்க, வடை செய்வாங்க, அது மட்டும் இல்லாமல் லட்டு செய்வாங்க, பிரியாணி மாதிரி செய்வாங்க, கொழுக்கட்டை மாதிரி பிடிப்பாங்க. இப்படி வரகை பல விதமான வகைகளை செஞ்சு சாப்பிட்ற பழக்கம் வந்து அன்னைக்கு நம்ம கிட்டக்க இருந்தது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த வரகை வந்து நோயாளிகளின் நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது பல நோய்களை குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த வரகுக்கு உண்டு. குறிப்பாக பெண்கள், அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வரகை உட்கொள்வதன் மூலமாக பல பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்து சால்வ் ஆகும்.